Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான எள்ளு உருண்டை தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாங்க. நான் வந்து ஒரு கப்பு, அதாவது இரநூறு கிராம் அளவுக்கு எள் வந்து எடுத்திருக்கேன். கருப்பு எள். இதில் கல்லெல்லாம் இருக்கும், கழுவிட்டு அலசிட்டு காய வச்சு அதுக்கப்புறமா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்து எடுத்து வச்சுட்டு நம்ம வேர்க்கடலையும் ஒரு அரை கப்பு வந்து நான் சேர்த்துருக்கேன். அதையும் நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இப்போ ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சு நம்ம தோலெல்லாம் நீக்கி வச்சுக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா எள் வந்து ஆறி வந்துருச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதுக்கு வந்து நான் நாட்டு சக்கரை வந்து எடுத்திருக்கேன். நாட்டு சக்கரை வந்து நான் முக்கால் கப்பு போடுறேன். முக்கால் கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாகவே போடுறேன். பாருங்கள், கொஞ்சம் தான் நான் மீதி பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு இனிப்பு வந்து எனக்கு கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட இனிப்பு வேணும்னா நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துன்னு வந்துடலாம். பாருங்கள், பவுடர் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நான் வேர்க்கடலை வறுத்து வச்ச வேர்க்கடலையே தோலெல்லாம் நீக்கி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு இதையும் நம்ம இந்த எள் மாவுலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நம்மள மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. எல்லா பக்கமும் கலந்து வர மாதிரி இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு நெய் பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துருக்கேன். இதுவே நல்லா மணமாக இருந்தது. இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. பிசையும் போதே பார்த்திங்கன்னா விரு அதாவது உருண்டை வந்து நல்லா உருண்டு வரும். இந்த மாதிரி எல்லா பக்கமும் கலந்து வர மாதிரி பிசைஞ்சிட்டு இப்போ நம்ம வந்து எள் உருண்டை வந்து பிடிக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாமே நம்ம எல்லா உருண்டையும் பிடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், அவ்வளோதான் சூப்பரான விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் Elluuruntai வந்து ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட அவ்வளோ மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.